Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் ஒரு குழம்பு வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா சட்டி சோறு செஞ்சு வச்சா கூட அது வந்து சீக்கிரமாக காலியாயிரும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு உருண்டை குழம்பு. ஸோ இந்த குழம்பு நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா சைட் டிஷ் தேவை கிடையாது, நம்ம அந்த உருண்டை வச்சே சாப்பிட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ரொம்ப சுவையாக சுலபமாக பண்ணக்கூடிய பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கடுத்து ஒரு மூணு காஞ்ச மிளகா, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா வந்து அரைச்சி எடுக்கணும். எப்படின்னா மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒரு வெங்காயம் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு நாம் இதில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஸோ ஒரு தக்காளியை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எப்போவுமே நம்ம தக்காளி ஆட் பண்ண பிறகு உப்பு ஆட் பண்ணோம் அப்படின்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். நான் இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெட் சில்லி பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூனும், தனியாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கடுத்து ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புளி வந்து ஒரு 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 கொதி வரட்டும்.
இப்போ இது ஒரு கொதி வந்துருச்சு. இதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து ஒரு கால் முடி தேங்காய், அதாவது ஒரு மூணுலேருந்து நாலு பத்த தேங்காய் வந்து நம்ம நல்லா அரைச்சி விழுதாக எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். அதாவது பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இது வந்து லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பு இருக்குல்ல, அதை வந்து உருண்டையாக பிடிச்சி நம்ம உள்ளே குழம்புல போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி நம்ம உள்ளே போடலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து உருண்டை உடஞ்சிரும் அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா இட்லி தட்டில் நம்ம வேக வச்சு கூட எடுத்து ஆட் பண்ணலாம். உருண்டையை நீங்கள் ஆட் பண்ணும்போது ஃப்ளேம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் இருக்கணும். அதே மாதிரி உருண்டை போட்டதுமே நீங்கள் கலந்து விடாதீங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம குழம்பு வந்து இப்படி பண்ணி விடலாம். கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கடைசியாக இது இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். அப்பப்போ நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இடையில லைட்டாக நீங்கள் வந்து கலரி விடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு உருண்டையை எடுத்து உங்களுக்கு உடச்சி காட்டுறேன், அது எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உருண்டை உடஞ்சிருமோன்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் போட்டதும் கலந்து விடக்கூடாது. அதே மாதிரி ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும் உருண்டை போடும்போது. ஸோ பாருங்கள், உள்ளேயும் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான பருப்பு உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.